அறிவுரையை ஏற்காமல் இருந்து விட்டேன். ஷைத்தான் மனிதனை மிகவும் ஏமாற்றக்கூடியவன் என்பது நிரூபணமாகிவிட்டது. இப்படி ஏமாத்திட்டானுங்களே, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏமாத்திட்டாங்களே. கரெக்டாக தான் இருந்துச்சு, கேட்டதுக்கப்புறம் புரிஞ்சதான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் போய் உங்ககிட்ட விளக்கம் கேட்டேன், அவன் ஷியாமான்ட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து வேணான்னோம். இப்போவே ஸ்ட்ரைக் ஆச்சு. கேட்குறாங்க நிறைய பேர், சொல்கிறது கரெக்டாக தாங்க இருக்குது, ஆனால் எந்த உலமாக்களும் சொல்லலையே. ஏன் அப்போ இப்போ இப்போ எல்லாம் சொல்கிறாங்க, உங்கள் உலமாக்கள் மூலமாக பேச வச்சுருக்கேன். என்ன ரி ரியாக்ஷன் இப்போ? அதே நிராகரிப்பு, சேமு, அதே நிலையில் தான் இருக்கிறீங்க. மேலும் இறை தூதர் கூறுவார், ரசூல்லா சொல்லுவாங்க, என் இறைவா, என் சமூகத்தை சார்ந்த மக்கள் இந்த குரானை கேலிக்குரியதாக ஆக்கி கொண்டிருந்தார். என்னத்துக்கு குரான் எதுக்காக வந்தது? குரான் மனுஷனை மோல்டு பண்ணுறதுக்காக வந்துச்சு. குரான் வந்து நமக்கு வந்து வாழ்க்கையுடைய பாதையை தீர்மானிக்கக்கூடியதாக வந்துச்சு. குரான் வந்து ஒரு கொள்கைவாதிகளை உருவாக்கக்கூடியதாக வந்துச்சு. என்ன உருவாக்கியிருக்கோம் நம்ம குரானை வச்சு இன்னைக்கு? மோசடி பண்ணக்கூடியவர்களையும் சும்மா வேறு அந்த அதில் தொழுகை மட்டும் ஆட் ஆயிருது. அது இன்னும் அசிங்கப்படுத்துது. வேதத்தை வந்து இஸ்லாத்தை வந்து இன்னும் கேவலப்படுது. தொழுவும் செய்கிறான், பாவமும் செய்கிறான். என்ன இஸ்லாம் இது? இது எந்த ஒரு இஸ்லாம் இது? இப்போ நமக்கு இன்னும் அது டெவலப், அது ரிவர்ஸில் தான் போயிடுச்சு. அல்லாஹ் ரசூல்லா சொல்கிறாங்க, என் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் குரானை கேள்விக்குறியாகிட்டு. குரானில் இருந்த மீனிங் என்ன? குரான் விஷன் கொடுக்கணும், லைஃபுடைய பர்பஸை கற்றுக் கொடுக்கணும். அதை எங்கே கற்றுக் கொடுக்குறாங்க? எங்கே தாவா பண்ணுறாங்க? இந்த தாவா நடக்கணும். அதுதான் கொடுக்கறதில்ல. மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இருக்குது, ப்ளஸ் தொழுகை ஆயிடுறாங்க. இப்போ இன்றைக்கி பாருங்க, பள்ளிவாசல்களில் அங்கங்கே போஸ்டர், மதச்சார்பின்மையை போற்றுவோம், வெல்லட்டும் மதச்சார்பின்மை. எந்த மதம் பா? இஸ்லாத்தையும் சேர்த்தா அதையும் சொல்லு, போடுங்க. இல்லை எல்லா மதத்துடைய சிம்பலும் போடுங்க. ஒளியட்டும் அனைத்து மதங்கள், அதையும் போடுங்க, அதையும் போடுங்க. ஏன் வேறு மதச்சார்பின்மை இது இருக்கணும்ல. ஆ எது நம் ஆமாம், இப்போ நம்ம மதத்தை முதல்ல தூக்கி போடுவோம். நம்ம பாக்கெட்லேருந்து தூக்கி போட்டால் தான் மற்றவன் அவன் அவன் மதத்தை தூக்கி போட்டு வெளியே வரணும். தஜ்ஜாலுக்கெல்லாம் வேலையே இல்லைன்னு நினைக்கிறேன். என்னத்தை போய் அவன் குஃப்ரு கொண்டு போயிட்டு இழுத்துட்டு வந்து அவனே பார்ப்பான், ஏன் தேவையில்லாம வந்திருக்கோம், நமக்கு ஆல்ரெடி நம்ம ஒர்க் ஜபர்தஸ்தாக போயிட்டுருக்கு, நம்ம வேற வந்து ஏதாவது பண்ணிட்டு இருந்தேன். அதான் அல்லாஹ் சொல்கிறான், இறை நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களில் எவரேனும் தனது தீனை நெறியை விட்டும் திரும்பி விடுவாராயின் அல்லாஹ் வேறொரு சமுதாயத்தை உருவாக்கும். இப்போ அரபுகளை நீக்கிட்டு வேற உம்மத்தை அல்லாஹ் உருவாக்கணும். அவர்கள் எத்தகையவர்களாக இருப்பார்கள் எனில் அல்லாஹ் அவர்களை நேசிப்பான், அவர்களும் அல்லாஹ்வை நேசிப்பார். இது அல்லாஹ்வுடைய முஹப்பத் சார்ந்த விஷயம். அல்லாஹ்வுடைய கண்ணியம் பால்படுத்தப்படுது, நமக்கு ஒன்றுமே உரைக்கலை. அல்லாஹ்வுடைய வசனம் கிண்டலாகப்படுது, எதுவுமே வரல. அதான் ஒருத்தன் பைஹக்கியில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் அனுப்பி ஒரு ஊரை அழியுங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, அந்த ஊரை அழிக்க சொல்கிறாங்க, அங்கே ஒரு மிகச்சிறந்த ஒரு அடியார் இருக்கான், என் கண்ணிமைக்கும் நேரம் கூட உன்னுடைய வழிபாட்டில் இருந்து அவன் வந்து திசை திரும்புறதில்ல. அவனை என்ன பண்ணுறதுங்க? முதல்ல அவனை அழி, அதுக்கப்புறம் அதுக்கு மேலே அவன் ஊரை போடுங்க. ஏன் அப்படின்னா ஊரில் அவ்வளோ அநியாயம் நடந்துட்டு இருந்தது. என்னுடைய என்னுடைய மரியாதையின் காரணம், என்னுடைய அந்த கண்ணியத்தின் காரணமாக அவன் முகத்தில் சுருக்கம் கூட ஏற்படவில்லை. நெற்றி கூட சுருங்கலை. அதாவது இப்படி சுருங்கிறது, செய்ய இப்படி பண்ணுறாங்க. இப்போ நம்ம அல்லாஹ்வுடைய கட்டளைகள் மதுக்கடை ரோடுக்கு ரோடுக்கு இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம்? பள்ளிவாசலுக்கு போகிறோம், என்ன ஒரு எட்டுக்கு ஒரு நன்மை அப்படி கவுண்ட் பண்ணிட்டே போகிறோம். பத்து, இருபது, முப்பது, நாற்பது, எத்தனை டாஸ்மாக் வருது, எத்தனை விபச்சார விடுதிகள் வருது, எத்தனை லஞ்சங்கள் நடக்குது, எத்தனை பேர் தற்கொலை பண்ணிட்டு வாழ முடியாது சாவுறான், சூதாட்டத்தில் எத்தனை பேர், எத்தனை குடும்பங்கள் நாசமாக போகுது. இதுக்கெல்லாம் சூதாட்ட மது கீழே ஏதோ ஒரு பேப்பரில் நியூஸ் வந்துடும், கீழே ஒரு ஆயத்து போட்டுருவோம், ஃபேஸ்புக்கில் போஸ்ட், மதுவையும் சூதாட்டத்தையும் பற்றி உன் நபியை உம்மிடம் கேட்கிறார்கள், இவை இரண்டிலும் கேடு உள்ளது. குரான் சொல்லுது பாரு. இதான் என்னது? தீமை தடுக்கிறான். தீமை தடுக்கிறதுனா என்ன? தீமை நின்றுணும், சஜஸ்ட் பண்ணுறது இல்லை, தீமையே இருக்கக்கூடாது. அதுக்கு என்ன வேணும்? இன்றைக்கி அதிகாரம் இருந்தால் தான் இந்த தீமைகளை தடுக்க முடியும். அப்போ அதிகாரம் வேணும்னா உழைக்கணும், முஸ்லீம்கள் ஒன்றா இருக்கணும், ஒரே லட்சியம், ஒரே கொள்கை, ஒரே டார்கெட் வச்சு செயல்படும் போது அல்லாஹ் வெற்றியை தொடர்ந்து கொடுப்பான். பிரிஞ்சு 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 போயிட்டோம்னா நமக்கு ஒன்றும் கிடைக்காது. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வை நேசிப்பார்கள். இந்த சிஃபத் என்ன? இந்த வர்ற நம்மகிட்ட இருக்க வேண்டிய சிஃபத், அல்லாஹ் விரும்பணும்னு வச்சிங்களேன், அல்லாஹ்வுடைய சேரை இன்னொருத்தன் வாங்கி பிரித்து போட்டால் அதை வந்து நம்ம எப்படி நம்ம அவங்களோட நம்ம எப்படி ஒட்டுறவு வச்சுக்க முடியும்? பெரிய பெரிய ஆலிம்கள் இப்போ எல்லாம் எதிரி கமிட்டியில் இருக்கக்கூடியவர், அவர் போய் திருமாவளவன் போய் கட்சியில் போய் சேர்ந்துட்டார். சேர்ந்துட்டு அவர் போடுறாரு. இன்றைக்கி வந்து மோடி வந்து நேற்று ஒரு அறிவிப்பு செஞ்சுருக்கிறார், நூற்றி நாற்பது கோடி பேரும் என்ன பண்ணுங்க, அந்த ராமர் கோயில் திறக்கிற அன்னைக்கு விளக்கு பற்ற வைங்க அப்படின்னு சொல்லிட்டார். இதை வந்து இவர் எதிர்த்து போஸ்ட்டு போடுறாரு. இவர் ஆலிம், அவர் எதிர்த்து போஸ்ட்டு போடுறார். இவர் விடுதலை சிறுத்தைகள் இருக்கார். மதச்சார்பின்மை நாட்டில் இருந்து கொண்டு இப்படி ஒரு தலைவர் பேசலாமா? அவராவது பேசுகிறாரு, உன் மதத்தை பற்றி நீ பேச, உன் கொள்கை நீ டிக்ளேர் பண்ணு. நம்ம என்ன சொல்கிறோம்? இந்துத்துவ வாதம் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், நீங்கள் வைங்க, அதுக்கு அதுக்கு ஆப்போசிட்டாக அப்போ தானே இஸ்லாம் இஸ்லாம்னா என்னன்னு நம்ம வைக்க முடியும். அவங்களுடைய இந்துத்துவா வரட்டும், இந்து ராஷ்டிராவை மாற்றுங்க, என்ன இருக்குன்னு காட்டுங்க. அதில் மக்கள் பார்க்கட்டும், இந்துத்துவானா என்னன்னு பார்க்கட்டும். அது நம்ம நம்ம அதை ஆதரிக்கிறோம். மதச்சார்பற்ற நாடாக மாற்றாதீங்க, நீங்கள் இந்துத்துவ நாடாக மாற்றுங்க, அது நல்லது. மக்கள் பார்க்கட்டும், இந்துத்துவானா என்னன்னு பார்க்கட்டும். அவங்களும் அவங்களும் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க ரொம்ப நாளாக, இந்துத்துவம் வந்தால் இந்தியா சுபிட்சமாயிரும். ஆக்கட்டுங்க, ஆக்க ஆகுங்க, நல்ல விஷயம். இந்தியா சுபிட்சமாக மாறுந்தா நான் சந்தோஷப்படுவேன். அதில் என்னதான் அப்படி சட்டங்கள் இருக்குன்னு காட்டுங்க, பார்க்குறோம்.
எவ்வளோ அதில் வந்து சமத்துவம் இருக்குது, அதில் எவ்வளோ சகோதரத்துவம் இருக்குது, அதில் எவ்வளோ வந்து ஏழை பணக்காரன் வித்தியாசத்தை வந்து குறைக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது, எவ்வளோ வந்து பலவீனர்களுடைய உரிமைகள் இருக்குது, பட்டியல் போடுங்க. அதை நடத்தி டெமோவே காட்டுங்க. ஆட்சியில் தான் இருக்கீங்க, கொண்டு வாங்க, தாராளமாக கொண்டு வாங்க, எதிர்க்க மாட்டோம். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். இறை நம் அல்லாஹ் அவர்கள் அவர்கள் இறை நம்பிக்கையாளர்களிடம் மென்மையாகவும் நிராகரிப்போரிடம் கடுமையாகவும் இருப்பார்கள். அல்லாவின் பாதையில் கடும் முயற்சிகளை மேற்கொள்வார். முடிஞ்சதெல்லாம் ட்ரை பண்ணுவாங்க, என்னென்னலாம் ஆப்ஷன் இருக்கோ எல்லாமே டெஸ்ட் பண்ணுவாங்க. நிந்திப்பவர்களின் எந்த நிந்தனைக்கும் அவர்கள் அஞ்ச மாட்டார்கள். ஹாரிஜின்னு சொல்கிறியா, ஷியான்னு சொல்கிறியா, என்னத்தை வேணாலும் சொல்லு, போயிட்டே இரு. என்ன பண்ணுவ, போறியா, போய் சொல்லு, போ, எங்கே எங்கே ரிப்போர்ட் பண்ணுறியா, பண்ணு போ. இவர் சம்சுதீன் காசிம் அவர் கமிஷனர் ஆஃபீஸில் போய் பேசியிருக்கார். சுபான் அல்லா, துணிச்சலாக பேசியிருக்கார். நல்ல விஷயம். அவர் சொல்கிறார், ஆமாம், அல்லாவுடைய பூமி அல்லாவுடைய ஆட்சி, இதில் என்ன இருக்குது, படைத்தவன் அறிய மாட்டானா. நீங்கள் கேளுங்க, ஒரு ஆள்கிட்ட போய், ஒரு நான் முஸ்லீம்கிட்ட போய், இந்த கடலை டிசைன் பண்ண ஒருத்தன் உன் வீட்டுக்கு இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்கிறான், அதுக்கு உனக்கு வேணுமான்னு கேளுங்க. இந்த கடலை டிசைன், இந்த வா சூரியனை படைச்ச ஒருத்தன் ஃப்ளைட்டு டிசைன் பண்ணி தர்றான், வேணுமா வேண்டாமான்னு கேளுங்க. ஆப் ஆப்ஷன் கொடுங்க. என்ன சொல்லுவான்? என்ன பர்ஃபெக்ஷனாக இருக்குது சூரியனு, அப்போ ஃப்ளைட் எவ்வளோ பர்ஃபெக்ஷனாக இருக்கும், என்ன எனர்ஜி எஃபிஷியன்சி, எத்தனை நாளாக வந்து பெட்ரோல் இல்லாமல் எரியுது, என்ன எத்தனை நாளாக வெளிச்சம் கொடுக்குது, எவ்வளோ அக்யூரஸியாக வருது, எவ்வளோ அக்யூரஸியாக போகுது, இத்தனை மணிக்கு மறையுதுன்னா மறையுது, வருதுன்னா வருது. இவன் பிளான் பண்ணி கொடுத்த ஒரு வாழ்க்கை நெறி எப்படி இருக்குன்னு எல்லாரும் எப்படி சிலிர்த்து போய் பேசுவாங்க. அதை நம்ம மறைச்சி வச்சுட்டு, அதை மைனஸ்ன்னு நினச்சி வச்சுக்கிட்டு நம்ம வந்து நம்ம இருக்கும்போது எப்படி இருக்கும் ப்ரெசென்ட் பண்ண நம்மளே, அதான் சொல்கிறேன், நம்மளே தப்பாக நினச்சிக்கிறோம். நிந்திப்பா, அதான் ரசூலா சொல்கிறாங்க, குரானை கேலிக்குறி தான் நினைக்கிறேன், குரானை எடுத்து வாதம் வச்சா எடுபடாதுன்னு நினைக்கிறாங்க நம்முடைய மக்கள். குரானை தூக்கி ஓர மதசார்பின்மையை நோக்கி போகிறாங்க. நிந்திப்பவர்களை எந்த நிந்தனைக்கும் அவர்கள் அஞ்ச மாட்டார்கள். இது Allahvin அருளாகும். தான் நாடுகின்றவர்களுக்கு இதனை அவன் அருளுகிறான். மேலும் அல்லாஹ் பரந்த வளங்களின் உரிமையாளனாகவும் அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கிறான். இது அஞ்சு ஐம்பத்தி நாலில். அப்போ இதுதான் விஷயம். இந்த நாம் ஒர்க் பண்ணாத வரைக்கும் காசா நம்மகிட்டிருந்து பிடுங்கப்படும், அடுத்தது மதீனாவும் பிடுங்கப்படும். அந்த ஹதீஸ்களில் முன்னறிவிப்புகள்லாம் இருக்குது. அதெல்லாம் என்ன இருக்குது? கிரேட்டர் இஸ்ரேல் எங்கே வரைக்கும் போகும்? மதீனா வரைக்கும் போகும். மதீனாவுடைய உவர் நிலங்கள் வரைக்கும். அந்த மஸ்ஜிது நபவி, உஹது மலை தவிர்த்து மற்ற இருக்கக்கூடிய எல்லா பகுதியும் என்ன ஆயிரும்? ரசூல்லா எங்கே எஹ்ராம் கட்டினாங்களோ அது வரைக்கும் இவனால் நுழைய முடியும். மீதி எல்லாமே இவங்க கைக்கு போயிடும், கிரேட்டர் இஸ்ரேல் கைக்கு போயிடும். இப்போ அக்டோபர் ஏழாம் தேதி இந்த போர் இப்போ நடந்துட்டு இப்போ இப்போ படிப்படியாக இப்போ போயிருச்சு.
சரியா? இப்போ வந்து என்ன அடுத்தது நடக்கும்? இது இம்ரான் ஹுசேன் வந்து சில விஷயங்கள் வந்து அவர் வந்து சொல்கிறார். இப்போ ரெண்டு மூணு வீடியோ அவர் போட்டிருக்கிறாரு. இப்போ அதில் என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ இந்த அட்டாக்கே வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து முதல்ல தெரிஞ்சு தான் அனுமதிச்சிருக்காங்க. யார்? இஸ்ரேலு. ஏன்னா இந்த ஆயுதம் வெப்பன்ஸ் இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, இது வந்து ஈரான் கொடுத்த வெப்பன்ஸ் கிடையாது, இது வந்து அமெரிக்காவுடைய வெப்பன்ஸ். யார்? ஹமாஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது. அதனால தான் ஹமாஸுக்கு என்ன சொல்கிறாங்க, இது அமெரிக்காவுடைய அவங்க பப்பட்டாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே ஹமாஸுக்கு எங்கே இருந்தது கிடச்சிருக்குன்னா உக்ரைனுடைய பிளாக் மார்க்கெட்டில் கிடச்சிருக்கு. உக்ரைன் வந்து இப்போ என்ன பண்ணுறான்னா, சண்டை போடுறேன் ரஷ்யா கூடன்னு சொல்லி வாங்கி விற்றுட்ருக்கான், விற்று காசு தின்னுட்டு இருக்கிறான். அதுதான் ஊழல் பெருசாக தமிழ் பொக்கிஷத்தில் கூட நிறைய வீடியோ போட்டிருக்காங்க. தம் உக்ரைனில் மிகப்பெரிய பிரச்சனையே ஊழல் தான் அப்படின்ட்டு. ஏன்னா கணக்கு வழக்கு இல்லாமல் வர்ற ஆயுதங்களை பிளாக் மார்க்கெட்டில் விற்று தின்னுட்டு இருக்கிறானுங்க. அதை ஹமாஸ் என்ன பண்ணியிருக்கு, வாங்கியிருக்கு. அவங்க ஃபண்டை வச்சுக்கிட்டு அவங்க வாங்கியிருக்காங்க. இப்போ வச்சிருக்கிற யூஸ் பண்ணுறது எல்லாமே அமெரிக்காவுடைய வெப்பன்ஸ் தான். அப்போ அது உள்ளே வரும்போதே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இவர் சொல்கிறார் இம்ரான் ஹுசேன், மொசாட்டுக்கு தெரியாமல் இவ்வளோ பெரிய டிரான்ஸ் டிரான்ஸ்ஃபர் டிரான்ஸ்போர்ட்டு நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஒரு துப்பாக்கியை பாக்கெட்டில் போட்டு வர்றதுக்கு. அப்புறம் ஒரு ஒரு வீடியோ காட்டுறாங்க ஹமாஸ். இப்போ என்ன காட்டுறாங்க, ஒரு ஸ்க்ரீன் அப்படி எடுக்கிறாங்க, அவ்வளோ மிசைலு, ஆயிரக்கணக்கான மிசைல் குறி குவிச்சு வச்சுருக்காங்க, உங்களுக்காக தயாராக பண்ணி வச்சுருக்காங்க. இவ்வளோ மிசைல் வர்ற வரைக்கும் அவங்க எப்படி பார்த்துட்டு இருந்தாங்க? பார்டரை கிராஸ் பண்ணி ஒருத்தன் போக முடியாது, டனல்ஸ்லேருந்து அத்தனை கொண்டு போயிருக்காங்கன்னா எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அந்த அன்னைக்கு அவ்வளோ பெரிய அட்டாக் நடக்குங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தான் இவங்க ஃபால்ஸ் ஃப்ளாக், இவங்களுடைய ஆப்ஷனே என்னென்னா இதுதான். இவங்களுடைய பிளான் என்ன, முஸ்லீம்கள் அங்கே ஒரு முஸ்லீம் இருக்கிறதும் டேஞ்சர் தான். அதான் அங்கே சொல்கிறாங்கல்ல, அல்லாவும் நீயும் போய் சண்டை போடுங்கன்ட்டு. அங்கே இருக்கிற ஜப்பார்கள் எல்லாமே என்ன பண்ணணும், வெளியேற்றணும். உயிருக்கு பயப்படாத அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மக்கள் ஃபுல்லாகவே துடை தெரியப்படணும். அதனால தான் இந்த பிளானும் நடக்குது. ஆரம்பத்தில் நானும் சொன்னேன், நான் வந்து அந்த போர் போகிற அந்த சுச்சுவேஷன் பார்த்துட்டு இம்ரான் ஹுசேன் ஒரு வீடியோ போட்டிருந்தார். அவர் என்ன சொன்னார், இது வந்து காசாவுக்கு வச்ச செக் கிடையாது, ஈரானுக்கு வச்ச செக்கு அப்படின்னாரு. நான் வந்து இல்லை, அவர் தப்பாக சொல்கிறாரு, இது காசாவுக்கு தான் வச்சுருக்காங்க. ஏன்னா பாதி காசா இப்படி க்ளீன் பண்ண சொல்கிறாங்க அவங்க. எங்கேருந்து சவுத்து இருந்து அப்படியே கீழே வந்துருங்க, பாதி காசா இங்கே வந்துருங்கன்ற மீனிங் என்ன, இங்கேருந்து அடுத்தது தள்ள போகிறாங்க. அப்போ அப்போயே அப்போயே பார்த்துட்டேன் நான், மற்ற நியூஸ்லாம் பார்த்தேன். சினாயில் வந்து மிகப்பெரிய ஒரு கட்டம் கட்டடங்கள், அந்த அகதிகள் முகாம் வந்து கட்டிகிட்டு இருக்கிறான். ஆல்ரெடி கட்டிகிட்டு இருக்கான், ரெண்டு வருஷமாக கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டுருக்கு. இவங்க வந்தால் தங்க வைக்கிறதுக்கு எகிப்து எகிப்துடைய அந்த தூர்சினா மலையில் இவங்க எங்கே திரிஞ்சாங்களோ பனி இஸ்ராயல்கள், அந்த இடத்துல கொண்டாந்து முஸ்லீம்களை டம்ப் பண்ணுறது பிளானு. அது இப்போ வச்சிருக்கான். ஆனால் இப்போ வந்து கொடுக்க மாட்டான். இப்போ கடைசியாக என்ன பண்ணுவான், அகதிகள்லாம் வர்றாங்க நான் அரவணைக்கிறேங்கிற பேரில் எகிப்து என்ன பண்ணுவான், கடைசியாக திறந்து விட்டு அந்த இடத்துல உள்ளே விட்டுருவான். ஆனால் போனால் மறுபடியும் வர முடியாது, ஒன் சைடு தான். அந்த பக்கம் மறுபடியும் பாலஸ்தீனுக்கு போகவே முடியாது. இதுதான் அவங்களோட பிளானாக இருக்கும்னா இப்போ ரெண்டாவது வீடியோ அவர் போட்டிருக்கார். அவர் என்ன சொல்கிறாரு, அதுதான் உங்களோட பிளானு, ஃபுல். ஆமாம் ஆமாம், அது வந்து பழைய வந்து நான் சொன்ன தப்பு, அதை நான் வாபஸ் வாங்குறேன். அந்த ஸ்டேட்மெண்ட்டு தப்பு. அது ஈரானுக்கு வச்ச செக்குக்கு மாதிரி தெரியல. இது காசா வந்து அவங்க சுத்தம் பண்ணுறாங்க. இது காசாவோட நிற்காது, வெஸ்ட் பேங்க்கும் காலி பண்ணுவாங்க. வெஸ்ட் பேங்க் இப்போவே அரெஸ்ட்டு, கண்டபடி அரெஸ்ட் நடக்குது. பத்து பேரை ரிலீஸ் பண்ணால் இருபது பேரை அரெஸ்ட் பண்ணுறான். ஒன்றும் பண்ண முடியல, புரியுதுங்களா? இவர் எல்லாரும் தப்பாக நினைக்கிறாங்க. முஸ்லீம்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, ஒரு கற்பனை இதில் இருக்காங்க. இவர் கூட சொல்கிறாரு, யார், சம்சுதீன் காசுமி, அவர் என்ன சொல்கிறார், விரைவில் ஒரு நற்செய்தி எதிர்பாருங்கள் அப்படிங்கிற. கண்டிப்பாக நற்செய்தியெல்லாம் இந்த சமுதாயத்துக்கு இப்போதைக்கு கிடையாது. இப்போதைக்கு எல்லாமே பேட் நியூஸஸ் தான் தொடர்ச்சியாக வரும். ஏன் அப்படின்னா ஹபீஸும் தையவும் கலந்துருக்கிறாங்க.